ஹலோ, வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். +2 காமர்ஸில், அதாவது வணிகவியலில், ஓகே, இப்போ தமிழ் மீடியம் எடுக்க போகிறேன். இப்போ இந்த கிளாஸில் அதனுடைய ஃபஸ்ட்டு சாப்டர் பார்க்கலாம். அதாவது பிரின்சிபிள்ஸ் ஆஃப் மேனேஜ்மெண்ட். ஓகே, பிரின்சிபிள்ஸ்னால் நமக்கு தெரியும் ஓரளவு, அதாவது ஒரு அடிப்படை கோட்பாடு, கொள்கை. ஓகேயா? மேனேஜ்மெண்ட்னா என்ன மீனிங்? மேலாண்மை அப்படிங்கிறாங்க. அதாவது இப்போ நீங்கள் ஒரு சின்ன ஒர்க் கொடுத்துருக்கீங்க உங்கள் கிளாஸில் 4 பேருக்கு. ஓகேயா? அப்போ நீங்கள் அந்த 4 பேர் என்ன பண்ணுறாங்கன்னு மேலேருந்து பார்க்குறீங்க. மேலேருந்துன்னா அதுக்காக பெஞ்சு மேலேன்னு அர்த்தம் இல்லை. அதாவது அவங்க பண்ணுற ஒர்க்கை நீங்கள் வந்து அதை சூப்பர்வைஸ் பண்ணுறீங்க. ஸோ அப்படின்னா மேலாண்மை, அது பேர் தான் மேலாண்மை. ஸோ இப்போ ஒரு கம்பெனி, ஒரு பிஸ்னஸ் எடுத்தோன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஹோட்டல் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஓனர் வந்து முதலாளி வந்து கேஷ் பாக்ஸில் உட்காந்துருப்பார், இல்லாட்டி ஓரத்தில் நிற்பார். அவர் வந்து எல்லாரையும் பார்ப்பார், எல்லாம் கரெக்டாக வந்து டேபிளுக்கு வருதா, கேட்ட ஐட்டம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து அதுக்காக மேலெல்லாம் இல்லை, அதே இருந்து அந்த டீம் வந்து கரெக்டாக வேலை செய்கிறதா, அதுக்கு பேர் தாங்க மேலாண்மைங்கிறது. மேலாண்மைங்கிறது வந்து மேனேஜ்மெண்ட் இல்லாட்டி சூப்பர்விஷன் இல்லாட்டி ஒரு டைரக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ஓகேயா? சரி, இப்போ ஃபஸ்ட் சாப்டரில் மேலாண்மையின் அடிப்படை கருத்து என்னங்கிறத பார்க்கலாம். மொத்தம் வந்து 6 இருக்குது. ஓகேயா? அதாவது 1.01. ஓகே, தான் இங்கே நான் படிக்கிறேன். இப்போ நீங்களும் புக் இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லாட்டி இதே நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் மேலாண்மையின் அடிப்படை கருத்துக்களை அவற்றின் தொன்று தொட்டு இயல்புகள் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். தொன்று தொட்டுனா அதாவது ரொம்ப காலமாக இருக்கிறது. ஓகேயா? அதனுடைய இயல்புகள்னால் ப்ராப்பர்ட்டிஸ் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஒரு 2-3 எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் வந்து உங்கள் ஸ்கூல் போகும்போது ஒரு வீடு கட்டுறாங்க. ஓகே, அப்போ அந்த மேஸ்திரி வந்து சூப்பர்வைஸ் பண்ணுறாரு. ஓகேயா? அங்கே இருக்கிற கொத்தனார், இல்லாட்டி வந்து அங்கே அந்த அயன் இரும்பு முறுக்கிறவங்க, இல்லாட்டி கார்பெண்டர், அந்த மாதிரி ஒன்று எடுத்துவாங்க, இல்லாட்டி ஹோட்டல் எடுத்துவாங்க. அது கரெக்ட் எக்ஸாம்பிள். அந்த மாதிரி ஒரு 2-3 நீங்கள் அதாவது எங்கே வந்து ஒரு டீம் ஒர்க் பண்ணுறது, ஒருத்தர் வந்து ஒரு மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. ஓகேயா? கொடுத்து வேலை வாங்குறாரு. கொடுத்து வேலை வாங்குறது அதுதான் முக்கியம். கரெக்டாக வேலை வாங்குறது அதுதாங்க மேலாண்மைங்கிறது. ஓகேயா? சரி, ஃபஸ்ட்டு பாடி ஆஃப் நாலேஜ். அதாவது அந்த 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 நீங்கள் எந்த வேலையை வந்து மேலாண்மை பண்ணுறீங்களோ அதனுடைய உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் விஷயம். தற்போது மேலாண்மை உயர் தனிச்சிறப்பு அப்பா வாய்ந்த மேலாண்மை கோட்பாடு மற்றும் தத்துவத்தை உருவாக்கியுள்ளது. மேலாண்மை இலக்கியம் அனைத்து நாடுகளிலும் வளர்ச்சி பெற்றிருக்கின்றது.
அதாவது இந்த மேனேஜ்மெண்ட்டுங்கிறது வந்து எப்படின்னா அது வந்து இப்படி தான் சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் ஒரு சமையல் குறிப்புனா இந்த மாதிரி இவ்வளோ அரிசி பருப்புன்னெலாம் சொல்ல முடியாது. அது வந்து அந்தந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஓகேயா? அதே மாதிரி வணிக உலகம் அல்லது அரசு துறை அல்லது தனியார் துறை போன்றவற்றின் வேலைவாய்ப்பு உலகில் வெற்றிகரமாக நுழைவதற்கு சிறந்த கடவுச்சீட்டு, வா நல்ல வேர்டுங்க, பாஸ்போர்ட் போன்றது மேலாண்மையாகும். அதாவது உங்களுக்கு அதனுடைய அந்த சாராம்சம் இல்லாட்டி அதனுடைய அந்த குணம் தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் வந்து உங்களை நிறைய பேர் வேலைக்கு சேர்ப்பாங்க. ஓகேயா? அதுதான் வந்து அந்த பாடி ஆஃப் நாலேஜ், அறிவின் தொகுப்பு மேலாண்மை என்பது. ஓகேயா? அடுத்தது மேலாண்மை கருவிகள், டூல்ஸ். ஓகே, இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் மேலாண்மை பண்ணணுன்னா அதனுடைய தெரிஞ்சிருக்கணும், அதனுடைய விஷயம் தெரிஞ்சிருக்கணும். ஓகே, கணக்கியல், வணிக சட்டங்கள். இப்போ ஒரு கொத்தனார் பண்ணால் கூட அவருக்கு வந்து இல்லை அந்த டேப் மெஷர்மெண்ட்லேருந்து எவ்வளோ வந்து இன்ச்சு வந்து அந்த அந்த இது வேணும், அந்த சென்டரிங் போடணும், எவ்வளோ ஹைட்டுக்கு இருக்கணும் சீலிங், எவ்வளோ லோடு தாங்கும், என்ன மிக்ஸில் பண்ணணும். ஓகேயா? அது மாதிரி அப்போ எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அப்போ கணக்கியல், வணிக சட்டங்கள், உளவியல், உளவியல்லாம் சைக்காலஜின்னு அர்த்தம், புள்ளியியல், பொருளியல், தரவு செயலாக்கம் என மேலாண்மையின் கிளைகள் பல்கி பெருகி விரிவு அடைந்துள்ளது. அதாவது இந்த எல்லா இடத்துலையுமே மேலாண்மைங்கிறது வந்து அத்தியாவசியமாக இல்லாட்டி தேவையான ஒன்றாக ஆகிவிட்டது. ஓகேயா? இந்த மேலாண்மை சிறப்பு தொழிலின் கிளைகள் மேலாண்மை அறிவியலின் நடைமுறை பயன்பாட்டை மேலும் மேம்படுத்தி இருக்கிறது. ஓகேயா? ஸோ அப்படின்னா இந்த எல்லா இடத்துலையுமே அந்த மேலாண்மைங்கிறது வந்து தெரிகிறது. அதாவது மேலாண்மை வந்து அதோடைய முக்கியத்துவம் தெரிகிறது. அப்படி எழுதிருங்க. ஓகேயா? அடுத்தது செப்பரேட் டிசிப்ளின். ஓகே, டிசிப்ளின்னா செப்பரேட் டிசிப்ளின்னா அது வந்து ஒரு தனி படிப்பாகுது. சரி, நம்ம இப்போ ஒரு 20 வருஷம் 30 வருஷம் முன்னாடி பார்த்தோன்னா இன்ஜினியரிங், மெடிசன்னு படிப்போம், கரெக்டாக? ஆனால் இப்போ வந்து மேலாண்மைங்கிறது வந்து அதுவே ஒரு படிப்பாயிடுச்சு. ஏன் படிப்பாச்சு அப்படின்னா இப்போ தான் நம்ம பார்த்தோம், இந்த இந்த எல்லா இடத்துலையுமே மேலாண்மை இருக்கிறதுனால அது வந்து அதுக்கு வந்து ஒரு தனி அட்டென்ஷன் வந்துடுச்சு இப்போ. ஓகேயா? இப்போ என்னென்னு பார்க்கலாம். பல்வேறு பல்கலைக்கழகங்களும் உயர்கல்வி நிறுவனங்களும் மேலாண்மை கல்வியை தனி பாடப்பிரிவாக அங்கீகரித்து இருக்கின்றன. அங்கீகரித்துனா ரெகக்னைஸ்னு அர்த்தம். அதாவது இந்த படிப்பை வந்து ஓகே, இப்போ நீங்கள் வந்து ஒரு காலேஜில் மேனேஜ்மெண்ட் படிச்சீங்க அப்படின்னா அப்போ இந்த வணிக சட்டம், கணக்கியல், உளவியல் அங்கெல்லாம் வந்து அதுக்கு வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு. ஓகே, ஸோ பல்வேறு பல்கலைக்கழகங்களும் உயர்கல்வி நிறுவனங்களும் மேலாண்மை கல்வியை தனி பாடப்பிரிவாக வைத்திருக்கிறது எழுதிருங்க. ஓகேயா? 1951 இருந்து வணிக மேலாண்மை, வணிக மேலாண்மைனா கமர்ஷியல் மேனேஜ்மெண்ட்டா மற்றும் நிர்வாக பாடத்தில் முதுகலை பட்டங்களை வழங்கும் தனிப்பட்ட சிறப்பு மேலாண்மை கல்வி நிறுவனங்கள் தோன்றி வளர்ந்திருக்கின்றன. அதாவது இந்த தனி பாடப்பிரிவு வந்ததுனால இதை சார்ந்து இதை சொல்லிக் கொடுத்து கல்வி நிறுவனங்கள் வளர்ந்திருக்கின்றன. ஓகேயா? அடுத்தது ஏற்றுமதி மேலாண்மை, ஆள்சார் மேலாண்மை, உற்பத்தி மேலாண்மை. வா, இது சூப்பருங்க. அது சந்தை மேலாண்மை. இதுதான் நான் முதல்ல சொன்ன பாயிண்ட். அதாவது எல்லா இடத்துலையுமே இப்போ அந்த டீம் இருப்பாங்க, அந்த டீமை மேனேஜ் பண்ணணும். சரி, நான் சொல்லும்போதே மேனேஜ் வருது பாருங்கள். அதாவது நான் இந்த பாடம் எடுக்கிறதுனால நான் அந்த யூஸ் பண்ணல அந்த வேர்டை. இப்போ நீங்கள் கிரிக்கெட் எடுத்தால் கூட நல்லா மேனேஜ் பண்ணாம்ப்பா அந்த கடைசி 5 ஓவர், கடைசி 10 ஓவர் அப்படிம்பீங்க, கரெக்டாக? ஸோ அந்த இடத்துல மேனேஜுங்கிறது வந்து அந்த சூழ்நிலையை பார்த்து ஓகே, அப்போ என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய இலக்கு, உங்களுடைய குறிக்கோள் இருக்குல்ல, அதை வச்சு உங்கள் டீமை வந்து குறிக்கோள் அடைகிறதுனா அதுவும் ஒரு மேலாண்மை சிறப்புன்னு அர்த்தம். அதுக்கும் வந்து ஒரு மேலாண்மை வேணும். ஓகேயா? ஸோ மேலாண்மைங்கிறது வந்து பியூர் மேனேஜ்மெண்ட் இல்லை. எங்கெல்லாம் டீம் இருக்கோ, எங்கெல்லாம் வந்து ஒரு இலக்கு இருக்கோ, எங்கெல்லாம் குறிக்கோள் இருக்கோ அதை நோக்கி உங்களுடைய டீமை நகர்த்தினீங்கன்னா அங்கே மேலாண்மை வேணுங்க. இவ்வளோதாங்க மெயின் பாயிண்ட். ஓகேயா? இப்போ ஏற்றுமதி மேலாண்மை, ஆள்சார் மேலாண்மை, அதாவது எக்ஸ்போர்ட் மேனேஜ்மெண்ட், பர்சனல் மேனேஜ்மெண்ட், உற்பத்தினா ப்ரொடக்ஷன் மேனேஜ்மெண்ட், சந்தை marketing management, okay, financial management போன்ற மேலாண்மையின் பல்வேறு பகுதிகளில் கருத்தரங்கம், சிறப்பு பாடப்பிரிவுகள், பயிற்சி திட்டங்கள் போன்றவற்றின் மூலம் மேலாண்மை நவீனமயமானதாகவும் பிரபலமடைந்தும் வருகின்றது. ஓகே, சூப்பர். இது அதாவது இந்தந்த இடத்துல வந்து, ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம டக்குன்னு எழுத முடியாது. இந்த கணக்கு டேபிள் மாதிரி இல்லை, 5 1 5, 5 2 10 அப்படி எழுத முடியாது நம்மளால். அந்தந்த இடத்துல ஒரு ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த மேலாண்மையை வந்து செயல்படுத்த வேண்டும். அதனால் வந்து சில சமயம் வந்து இப்போ நான் ஒன்று சொல்கிறேன் இல்லை, இதே வந்து உங்கள் ஃப்ரெண்டோ இல்லாட்டி உங்கள் கிளாஸ்லேயோ வந்து வேறு மாதிரி சொல்லியிருப்பாங்க, இல்லாட்டி கொஞ்சம் வேறு டிஃப்ரெண்ட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க, கரெக்டாக? அதனால் இது எல்லா இடத்துலையுமே வந்து இந்த கருத்தரங்கம், சிறப்பு பாடப்பிரிவுகள்னால் இப்போ நம்ம வந்து ஒரு 2-3 கருத்து நம்ம உள்வாங்கிட்டு அந்த மேலாண்மைக்கு என்ன சிறப்போ அதை வந்து நம்ம வந்து செயல்படுத்துகிறோம். ஓகேயா? ஸோ இந்த டிஃப்ரெண்ட் வேளாண்மையை வந்து கருத்தரங்கம் மற்றும் சிறப்பு பாடப்பிரிவுகளில் வந்து பயிற்சி திட்டங்கள்னால் எக்ஸசைஸ்னு அர்த்தம். ஓகேயா? எனக்கு வந்து அதாவது ஃபுல் தமிழ் இங்கிலீஷில் வந்து கஷ்டம், முடிஞ்ச மட்டும் நான் பண்ணுறேன். ஓகேயா? போன்றவற்றின் மூலம் மேலாண்மை நவீனமயமான, நவீன மாடர்ன் அர்த்தம். ஓகே, பிரபலம் அடைந்துன்னா இது நம்ம பாப்புலரைஸ் ஆகுது. ஓகேயா? ஸோ முதல்ல என்ன பார்த்தோம்? It's a body of knowledge. அது அடுத்தது வந்து இந்த டூல்ஸ், அதான் முக்கியம். மூணாவது அது தனி பாடப்பிரிவு, ஏன்னா எல்லா இடத்துலையுமே அந்த மேலாண்மைங்கிறது தேவை. ஓகே, நாலாவது ஸ்பெஷலைசேஷன். அதாவது இப்போ இந்த வேர்டு நான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். சிறப்பு தெரியும், சிறப்பீடுபாடு, அது பேர் ஸ்பெஷலைசேஷனா? ஓகே, சிறப்பீடுபாடு. ஓகே, வணிகத்தின் ஒவ்வொரு செயல்பாட்டு பகுதியும் சீரிய முறையில் மேலாண்மை செய்து வணிகத்தை சிறப்பாக நிர்வகிக்க உயர்கல்வி தகுதியும் முறையான பயிற்சியும் பெற்ற உரிய முன் அனுபவம் உள்ளவர்கள் தேர்ந்தெடுத்து பணியமர்த்த வேண்டும் என்ற மனப்பாங்கு தற்போது வளர்ந்து வருகின்றது. ஓகே ஓகே ஓகே, இவ்வளோலாம் வேணாங்க. அதாவது நீங்கள் எப்போல்லாம் மேலாண்மையை வந்து ஒரு நல்ல கல்வி நிறுவனத்தில் படித்துவிட்டு என்ன ஒரு சில நிறுவனங்களில் வேலை செய்துவிட்டு நீங்கள் வந்து நான் இந்த 2 ப்ராஜெக்ட் பண்ணினேன், இப்போ 2 ஹோட்டலில் வந்து நிர்வகித்தேன், இல்லாட்டி 2 அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் நான் வந்து மேலாண்மை பண்ணேன் அப்படின்னு நீங்கள் ஒரு ஒரு இடத்துலையும் வந்து எக்ஸ்பீரியன்ஸான அனுபவத்தை நீங்கள் வந்து பெற பெற அதனுடைய சிறப்பு இன்னும் மேலோங்குகிறது. ஓகேயா? ஸோ இது எப்படி எழுதலாம்னா, வணிகத்தின் ஒவ்வொரு செயல்பாட்டு பகுதியும் சீரிய முறையில் மேலாண்மை செய்து வணிகத்தை சிறப்பாக நிர்வகிக்க உயர்கல்வி தகுதியும் அனுபவமும் பெற்ற, ஓகே, பணியாளர்கள் தேவை என்ற மனப்பாங்கு தற்போது வளர்ந்து வருகிறது. ஏன்னா ஒருத்தரை வந்து நம்ம வந்து எம்ப்ளாய்மெண்ட் எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்களே ஒரு கடை நடத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒருத்தர் எம்ப்ளாய்மெண்ட் எடுக்கிறீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு மளிகை கடைன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த மளிகை கடைக்குள்ளே இருக்க சாமான்லாம் இருக்குல்ல, அரிசி, பருப்பு, வெல்லம். அப்போ அந்த பருப்பில் வந்து எல்லா பருப்பையும் தெரிஞ்சு வச்ச ஆளாக நீங்கள் சொல்லுவீங்க. அட்லீஸ்ட் அவர் சொன்னால் டக்குன்னு புரிஞ்சுக்கிற மாதிரி ஆளை எடுப்பீங்க. அப்போ என்ன கேட்பீங்க? டேய் என்னடா படிச்சிருக்க அப்படின்னு கேட்பீங்க. கரெக்டாக ஒரு பையனை வேலைக்கு வச்சுன்னா, அப்போ அது மாதிரி வேறு எங்கே கடைக்கு வேலையை பார்த்த, ஓகே, இன்னும் கொஞ்சம் பெரிய கடையாக இருந்தானே நீ என்ன மாதிரி அங்கே வந்து அந்த சாஃப்ட்வேர் இல்லாட்டி கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண அப்படின்னு நம்ம வந்து கேட்போம். அப்போ எது கேட்குறோம் அப்படின்னா, உங்களுடைய அந்த பழைய அனுபவத்தையும் முன் அனுபவத்தையும் உங்களுடைய மேலாண்மை கல்வியும் அதை சார்ந்து எந்த கல்வி நிறுவனம் இதெல்லாம் வைத்து உங்களுடைய வேலை வாய்ப்பு இருக்குது பாருங்கள், அது அதிகரிக்கிறது. அதனால தான் அது ஸ்பெஷலைசேஷன் ஆகிடுது. ஓகேயா? மேலாண்மை சார்ந்த வல்லுநர்கள் மற்றும் மேலாண்மை சிறப்பு தொழிலாளர்களுக்கு சாதகமான அவர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் மனப்பாங்கு தற்போது அதிகரித்து வருகின்றது. ஓகேயா? ஸோ இப்போ அந்த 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 மாதிரி நல்ல ஒரு அனுபவமிக்க இருந்தானே அவங்களுக்கு வந்து ஒரு டிமாண்ட் இருக்குது. ஓகேயா? அடுத்தது கோட் ஆஃப் கண்டக்ட், நடத்தை விதி. ஓகே, எந்த ஒரு ஃபீல்டாக இருந்தாலும் சரி, டாக்டராக இருந்தாலும் சரி, வக்கீலாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கும், ஒரு கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்கும். ஓகேயா? அந்த நடத்தை விதி வழியாக தான் அவங்க செயல்பட வேண்டும். ஓகே, இப்போ என்னென்னு பார்க்கலாம். நுகர்வோர்கள், அதாவது கன்சியூமர்ஸ், நம்மள மாதிரி ஆளுங்க, ஊழியர்கள் அதாவது எம்ப்ளாயீஸ், பொதுமக்கள் பப்ளிக் அல்லது சமுதாயம் போன்றவற்றிற்கு வணிக மேலாண்மை ஆற்ற வேண்டிய சமூக பொறுப்புணர்வுகளை அறிவூட்டப்பட்ட வணிகர்கள் அங்கீகரித்து இருக்கின்றனர். எப்படி சொல்லலாம் அதை? நுகர்வோர் ஓகே, ஊழியர்கள் ஓகே, பொதுமக்கள் ஓகே, சமுதாயம் ஓகே. வணிக மேலாண்மை ஆற்ற வேண்டிய பொறுப்பு இப்போது அதிகரித்து வருகின்றதுன்னு போட்டிருக்க. ஓகேயா? ஏன்னா இந்த மேலாண்மை இருக்குது பாருங்கள், இது வந்து நீங்கள் இந்த டீமை மாத்திரம் வச்சுட்டு வேலை செய்யலை. ஓகேயா? அதை சார்ந்து ஓகே அவங்களுடைய குடும்பம் இருக்கும். அப்புறம் இந்த நீங்கள் வந்து விற்கிறதோ இல்லாட்டி வீடு கட்டுறதோ அதை யார் இருக்க போகிறாங்க, அப்புறம் பொதுமக்கள், அதெல்லாமும் சேர்ந்து உங்களுடைய மேலாண்மையை வந்து நீங்கள் செயல்படுத்த வேண்டும். அதுக்கு தான் நடத்தை விதின்னு பேர். ஓகேயா? அடுத்தது பொதுக்கழகங்களுக்கு தற்போது சமூக மனசாட்சியும் விழிப்புணர்வும் உள்ளது. ஓகே, கரெக்டு தான் அது. ஏன்னா இப்போ நீங்கள் டக்குன்னு ஒரு இடத்துல இப்போ நீங்கள் குப்பை இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஸ்ட்ரீட்டில் உடனே நீங்கள் ஃபோட்டோ எடுத்து ஒரு வெப்சைட்டில், கார்பரேஷன் வெப்சைட்டில் போடுறீங்க. அதே மாதிரி எங்கேயாவது வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து இப்போ ரோடு வந்து கொஞ்சம் பள்ளமாக இருந்து இல்லாட்டி டக்குன்னு மழை வந்து தண்ணி தேங்கினதுன்னா உடனே எடுத்து போடுறீங்க. ஸோ அது விழிப்புணர்வு. ஸோ சமுதாய விழிப்புணர்வுங்கிறது இப்போ அதிகரித்து வருகின்றது. ஓகேயா? அதே மாதிரி நுகர்வோர் சார்ந்த சந்தைப்படுத்தல். இப்போ நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்க, அது தரம் வந்து அவங்க சொன்ன தரம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்போ அதை வந்து இந்த கன்சியூமர் ஃபாரம் அப்படிம்பாங்க, நுகர்வோர் அந்த இடத்துக்கு போய் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஓகே, அதனால் அந்த விழிப்புணர்வு அதிகரித்து வருகின்றது. ஸோ நுகர்வோர் சார்ந்த சந்தைப்படுத்தல் கருத்தாக்கம் என்பது பெருநிறுவன நடத்தை விதிகளை பிரதிபலிப்பதாகும். Okay, correct. அதாவது இப்போ இந்த நுகர்வோர் சந்தை இருக்கிறதுனால தான், அதனுடைய கருத்தாக்கம் இருக்கிறதுனால தான் இந்த தயாரிக்கும் நிறுவனமும் இல்லை, அவங்க வந்து தங்களுடைய குவாலிட்டியும் அதாவது மெயின்டைன் பண்ணணும். ஓகேயா? அதாவது அவங்க வந்து இப்போ வந்து ஒரு ரெண்டு வருஷம் உழைக்கும் அப்படின்னா ஒரு பொருள் சொன்னான்னா கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி அது செயல்பட வேண்டும். ஓகேயா? நுகர்வோர் இயக்கங்களின் அழுத்தம், தொழிற்சங்கவாதம், பொதுமக்களின் கருத்து மற்றும் சட்டம் ஆகியவை அறம் சார்ந்த விதிகளை தோற்றுவிக்க மேலாண்மையை வலுவாக தூண்டுகிறது. ஓகேயா? ஓகே, நுகர்வோர் இயக்கங்களின் அழுத்தம். ஓகே, அதாவது ஆமாம், நுகர்வோர் இயக்கங்களின் அதாவது கன்சியூமர் ஃபாரம். இந்த பக்கம் வந்து தொழிற்சங்கம்னா இண்டஸ்ட்ரியல் யூனியன். ஓகே, அப்புறம் பொதுமக்கள் கருத்துன்னா நம்ம இப்போ இந்த சோஷியல் மீடியாவில் போய் எழுதுகிறோம்ல, இந்த ட்விட்டரில் அங்கே போய் எழுதுகிறோம்ல, இதெல்லாம் கருத்து மற்றும் சட்டம் லா, அதை நானும் சேர்ந்து அறம் சார்ந்த விதிகளை. அப்போ ஒரு ஒரு தடவையும் இல்லை இந்த இந்த நிறுவனங்கள் செயல்படுத்துகிறத இன்னும் வந்து மக்களுக்கு எது தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அதை வந்து செயலாக்க வைக்கிறது. ஓகேயா? அடுத்த நல்ல பாயிண்ட், வாங்குவோர் ஜாக்கிரதை என்ற கோட்பாட்டு சந்தையில் நீண்ட காலம் நீடிக்காது. கரெக்டு. சரி, நமக்கு ஓரளவு நமக்கு தெரியும் வாங்க போகிறோம் என்னன்னு சொல்லிட்டு பொருள், ஆனால் அதனுடைய உள்ள டெக்னிக்கல் தெரியாது, அது எப்படி ஒர்க் ஆகும்னு தெரியாது, எப்படி டிசைன் பண்ணாங்கன்னு தெரியாது. அதனால் விற்பவர் ஜாக்கிரதை என்ற கோட்பாடு சந்தை நடைமுறைகளில் தீர்மானிக்கிறது. இதான் முக்கியம். ஏன்னா ஒரு லெவல் வரைக்கும் தான் நம்மளால் கேட்க முடியும், ஒரு பைக் வாங்குகிறோம், ஃபோன் வாங்குகிறோன்னா. ஓகேயா? அப்போ விற்பவர் ஜாக்கிரதை, விற்பவர் தான் இந்த இவ்வளோ ஜிபி ரேம் இருக்குது, இவ்வளோ ஸ்பீடு ப்ராசஸர் இருக்குது, இந்த கேமரா ஒர்க் ஆகும், இந்த பேட்ரி லைஃப் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்க ஃபோனில். அப்போ விற்பவர் தான் இப்போ வந்து அதை பூர்த்தி செய்ய வேண்டும். அவர் என்ன வந்து அந்த பொருளில் வந்து செயல் தரும், அதை வந்து அவர் பூர்த்தி செய்ய வேண்டும். ஓகே, அதனால் இப்போ வாங்குவோர் ஜாக்கிரதையிலேருந்து விற்பவர் ஜாக்கிரதையாக அது வந்து மாறி வருகிறது. நல்ல பாயிண்ட்டுங்க. ஓகேயா, கடைசி இது பண ரீதியான அமைப்பு, ப்ரொஃபஷனல் அசோசியேஷன். சாரி, தப்பாக சொல்லிட்டேன், பணி அதான் நான் பார்த்தேன், பணம் வராதே பார்த்தேன். பணி ரீதியானதொரு அமைப்பு. ஓகேயா, ஓகே, அப்படி நான் ஒன்றும் பாயிண்ட் பார்க்காம சொல்லலாம். அதாவது ப்ரொஃபஷனல் அசோசியேஷன்னா இப்போ இந்த மேலாண்மை நம்ம இவ்வளோ சொன்னோம்ல, அதாவது அது வந்து ஒரு தனி நாலேஜு, அதுக்கு வந்து நிறைய கருவிகள் இருக்குது, அதை வந்து தனியாக ஒரு படிப்பெடுத்து படிக்கிறாங்க, அப்புறம் அதை வந்து இன்னும் ஸ்பெஷலைஸ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அது சமூக உணர்வு, என்ன அதே மாதிரி வாங்க விற்பவர் ஜாக்கிரதை, இதெல்லாத்தையும் வந்து இப்போ வந்து அதுக்காக மேலாண்மை மேலே மொத்த பாரத்தையே போட்டுற முடியாது. கரெக்டாக? அப்போ மேலாண்மை என்ன பண்ணுவாங்கன்னா, எங்களுக்குன்னு ஒரு அசோசியேஷனுக்கு நம்ம அமைப்பு இருக்குது, அதுக்கு உண்டு உள்ள உண்டோ அதுக்கு கரெக்டாக மாதிரி நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கும். பாருங்கள், பல்வேறு நாடுகளில் மேலாண்மை பிரிவுகளில் அறிவு பரவலாக்கம் ஏற்படவும் மேலாண்மை சிறப்பு தொழில் குறித்து பொதுமக்கள் மனதில் ஒரு சிறந்த தோற்றத்தையும் உருவாக்கவும் வணிக மேலாண்மை சங்கங்கள் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதை நாம் காண முடிகிறது. கரெக்டாக? வணிக மேலாண்மை சங்கங்கள்னால் அதாவது இந்த 5 பாயிண்ட்டும் சேர்ந்து அதுக்கு மேலாண்மையை பூரா பாரத்தை போட்டுற முடியாது. ஏன்னா மேலாண்மையும் ஓரளவு தான் பண்ண முடியும். கரெக்டாக? இப்போ நான் ஹோட்டலில் ஒரு 5 பேர் 6 பேரை வேலைக்கு வச்சாலும் அதுக்காக இந்த 6 பேரும் வந்து ஃபுல்லுத்தையும் டிபெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா அந்த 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 மேலாளர் அவரும் சேர்ந்து இந்த பணியாளரும் சேர்ந்து ஒன்றா ஒர்க் பண்ணால் தான் பண்ண முடியும். அதனால் வந்து மேலாண்மைக்கும் அவங்களுக்குன்னு ஒரு சங்கம் வச்சு, ஓகே, நாங்கள் வந்து எங்களால் இவ்வளோ பண்ண முடியும், இவ்வளோ பண்ண முடியாது அப்படின்னு. ஏன்னா இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் ஹோட்டல் நடத்துகிறேங்க, 4 பேர் வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க. எனக்குன்னு வந்து ஒரு வியாபாரம் வந்து லாபம் வந்தால் தான் நான் வந்து அந்த ஊக்கத்தொகை இல்லாட்டி போனஸும் தர முடியும். கரெக்டாக? ஸோ அதுக்காக எம்ப்ளாயீஸ் போனஸ் கட்டுன்னு வச்சுக்கோங்க, நம்மள்கிட்ட லாபம் கம்மியாக இருந்தால் அதனால் என்ன ஆகும்னா மேலாண்மை சங்கங்களும் தங்களை வந்து பாதுகாத்து கொள்ளும் ஓரளவுக்கு. ஸோ இப்போ திரும்ப படிக்கலாம். பல்வேறு நாடுகளில் மேலாண்மை பிரிவுகளில் அறிவு பரவலாக்கம், ஓகே, ஜென்ரல் அவேர்னஸ் ஏற்படவும் மேலாண்மை சிறப்பு தொழில் குறித்து பொதுமக்கள் மனதில் ஒரு சிறந்த தோற்றத்தை உருவாக்கவும், ஓகே ஓகே, வணிக மேலாண்மை சங்கங்கள் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதை நாம் காண முடிகிறது. ஓகே, ஸோ வணிக மேலாண்மை சங்கங்கள், ஓகே, பொதுமக்களுக்கும் தொழில் சார்ந்து இருப்பவர்களுக்கும், ஓகே, ஒரு சிறந்த தோற்றத்தை உருவாக்க இந்த சங்கங்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறது அப்படின்னு இதனாலே போதும். ஓகேயா? ஓகே, இது வந்து அடிப்படை கருத்து. ஓகே, அடுத்த கிளாஸில் இன்னொரு சாப்டர் பார்க்கலாம். நன்றி.